2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்களை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் முதல் 6 வசனங்கள் வாசிக்கலாம். மனாசே ராஜாவாகிற போது 12 வயதாயிருந்து 55 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி, பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து, விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி, வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து, எருசலேமிலே என் நாமம் என்றென்றைக்கும் விளங்கும் என்று கர்த்தர் சொன்ன தம்முடைய ஆலயத்திலே பலிபீடங்களை கட்டி, கர்த்தருடைய ஆலயத்தின் 2 பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான். அவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீ மிதிக்க பண்ணி, நாளும் நிமித்தமும் பார்த்து பில்லி சூன்யங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான். மனாசே ராஜாங்கிற ஒரு ராஜாவுடைய வாழ்க்கை மூலமா நம்மை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில பாடங்களை இன்னைக்கு காலையில நம்ம தியானிக்க போகிறோம். யார் இந்த மனாசே ராஜா? எசேக்கியா ராஜாங்கிற ஒரு ஒப்பற்ற ராஜாவுடைய மகன் தான் யாருன்னா இந்த மனாசே. எசேக்கியா ராஜாவுக்கு ரொம்ப வருடமா குழந்தைங்களே இல்லை அவருக்கு. ஒரு நாள் ஆண்டுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா வருகிறது, உன் வீட்டு காரியத்தை நீ ஒழுங்குபடுத்தி, இனிமே நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, பிழைக்க மாட்டீங்க. அவருக்கு ஒரு வியாதி, கேன்சர் வியாதின்னு அதை சொல்லுகிறாங்க. அப்போ பிழைக்கவே முடியாத ஒரு நிலைமை. அந்த நிலைமையில வார்த்தை வருகிறது, நீங்க பிழைக்க மாட்டீங்க, பிரயாசப்படாதீங்க, ஆயத்தப்படுங்க, மரணத்துக்கு ஆயத்தப்படுங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. இப்ப பைபிள் சொல்லுது, எசேக்கியா அவ்வளவு ஒப்பற்ற ராஜாவா இருந்தாலும் அந்த மரணத்துக்கு அவர் ஆயத்தமா இருக்கவில்லை. மரணத்தை குறித்து பயந்தார் என்று சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவர் ஆண்டவர் மேல அவ்வளவு விசுவாசம் வச்சவர், ஆண்டவருக்காக அவ்வளவு காரியங்களை செய்தவர். மரணத்துக்கு பயந்தார் என்பதை விட தன்னுடைய சந்ததி இல்லையே, தன்னுடைய பெயர்ல ஒரு மகன் இல்லையே, ராஜ்ய பாரம் தன்னுடைய குடும்பத்தை விட்டு போயிருமே என்கிற அந்த பாரம் அவரை வாட்டுகிறது. ஆண்டுகிட்ட ஜெபம் பண்ணுகிறார், சோபரம் சுவர்புறமா திரும்பி அழுகிறாரு, ஆண்டவரே உத்தமமாய் நடந்தேன் நினைச்சிடலாம் என்று சொல்லி. ஏசாயா வாசலை கடந்து போருக்கு முன்னால் வார்த்தை வருகிறது, நீ திரும்பி போய் சொல்லு, உன் விண்ணப்பத்தை கேட்ட, உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்கள் 15 வருஷம் நான் கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி. அப்ப நல்லா கவனிச்சு பார்த்தா கர்த்தருடைய சித்தம் அது அல்ல. கர்த்தருடைய சித்தம் அவருடைய வாழ்க்கை முடியணும், தன்னோடு அவருடைய வர வந்து சேரணும் என்பதுதான். ஆனா எசேக்கியா ராஜா அழுததினால, தன்னுடைய நீதியை கர்த்தர் முன்னால நிறுத்தி ஜெபித்ததுனால ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அந்த ஜெபத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? கேட்கிறாரு. ஆண்டுடைய சித்தத்துல ரெண்டு வகை உண்டு என்று சொல்லுவோம். எப்படி கிருபையில ரெண்டு கிருபை உண்டோ, பொதுவான கிருபை, தனியா ரட்சிப்புக்கேற்ற கிருபை என்று சொல்லி நம்ம தியானிச்சோம். அதே மாதிரி அவருடைய சித்தத்திலையும் ரெண்டு வகையான சித்தம் உண்டு. ஒன்று த பர்ஃபெக்ட் வில்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க, இன்னொன்னு த பர்மிசிவ் வில்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பரிபூர்ணமான அவருடைய சித்தம் என்று ஒன்று உண்டு, இன்னொன்று அவர் அனுமதிக்கிற சித்தமும் ஒன்று உண்டு. நம்முடைய எல்லாருடைய பாரம் என்னவா இருக்கணும்னா, நம்ம என்ன கேட்டாலும் ஐயா நீங்க அனுமதிக்கிற சித்தமா அது இருந்து விடக்கூடாது, உங்களுடைய பரிபூர்ண சித்தமா தான் அதை என்ன செய்யணும், இருக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கு என்று அழகா கர்த்தர் திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு சில டைம்ல நம்ம பிள்ளைங்களை கவனிச்சு பாருங்க, நம்மளை வந்து ரொம்ப அடம் பிடிக்கும் போது, ரொம்ப கெஞ்சும் போது, ரொம்ப அழும்போது நமக்கு இஷ்டமே இல்லைன்னு என்ன செஞ்சிருவோம், சரி வாங்கிக்கோ, சரி கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம செஞ்சிருவோம். நமக்கு இஷ்டம் இல்லை, அவங்களுக்கு அதை செய்வது நமக்கு இஷ்டம் இல்லை. ஆனா அழுகிறதுனால, துக்கப்படுகிறதுனால, அடம் பிடிக்கிறதுனால வேற வழி இல்லாம என்ன செஞ்சிருவோம், நம்ம கொடுத்துருவோம். அதேதான் ஏசப்பாவும் இந்த இடத்துல எசேக்கியாட்ட கர்த்தருடைய சித்தமா அது இல்லாவிட்டாலும் ஆண்டவர் அவருக்கு நாட்களை என்ன செய்யறாரு, கூட்டி கொடுக்கிறார். நீங்க கவனிச்சு பார்த்தா இந்த அவர் எத்தனாவது வயசுல ராஜாவானாரா? நீங்க முதல் வசனத்துல கவனிக்கும் போது 12 வயதுல அவர் என்ன செய்தாரு, ராஜாவாகிறார். எசேக்கியாவுக்கு 15 வருஷத்தை ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறாரு. 3 வருஷம் கழிச்சு, அந்த ஆட் பண்ணப்பட்ட 15 வருஷத்துல 3 வருஷம் கழிச்சுதான் யார் பிறக்கிறாங்க, இந்த மனாசே பிறக்கிறாங்க என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா நீங்க நம்ம வாசிச்ச அந்த 6 வசனத்திலேயே அந்த ராஜாவுடைய பாவ வாழ்க்கை நமக்கு முன்னால் ஆண்டு கொண்டு வந்து நிறுத்துகிறார். அவ்வளவு மோசமான ராஜாவாய் இந்த ராஜா மாறுகிறார். சரித்திரத்துல என்ன சொல்லுகிறாங்க, தன்னுடைய அப்பாவுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்த, அப்பாவோடு அவ்வளோ நல்ல ஐக்கியமா இருந்த, நிறைய விஷயத்துல அவருக்கு ஆலோசனை கொடுத்த, கர்த்தருடைய காரியங்களை குறித்து பகிர்ந்து கொண்ட ஏசாயா தீர்க்கதரிசியை வாளாலே வெட்டினவர் யாரா, இந்த மனாசே ராஜான்னு சொல்லி சொல்லுகிறோம். அவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு மனிதனாய் இந்த ஏசாயா இந்த மனாசே மாறுகிறத பார்க்கிறோம். இதுல முதல்ல நம்ம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்னன்னாங்க, எப்பவுமே என்னுடைய வாழ்க்கையில என்ன பாரமா இருக்கணும், ஆண்டவரே உங்க சித்தமானா மட்டும் நீங்க செய்யுங்க ஆண்டவரே, உங்க சித்தம் இல்லைன்னு நான் கேட்கறதுனால நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க கொடுத்துறாதீங்க. அப்படி நடக்குமானா மனாசே ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அது தேவ சித்தம் இல்ல, ஆனாலும் எசேக்கியா ராஜா கேட்டதுனால கர்த்தர் கொடுத்தார். முடிவு அவ்வளவு பயங்கரமாய் மாறினதை வாசிக்கிறோம். எசேக்கியாவுக்கு டோட்டல் ஆப்போசிட்டா என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மனாசே மாறினதை வாசிக்கிறோம். ஆண்டுடைய நாமத்துக்கு அவ்வளோ தூஷணத்தை கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய சித்தம் இருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில காரியங்கள் நடக்கணும். அதுதான் நம்முடைய பாரமா இருக்கணும். ஏசப்பா வாழ்க்கை கூட நமக்கு பெரிய எடுத்துக்காட்டு. கெத்செமனே தோட்டத்துல அவர் ஜெபித்த ஜெபம் என்ன, அப்பா உமக்கு சித்தமானா இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தம் அல்ல உங்க சித்தத்தின்படி ஆக கடவது. 3 தடவை திரும்பி திரும்பி திரும்பியும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஏசப்பா பாடுபட கவலைப்பட்டாருன்னு அல்ல, நமக்கு நல்லா தெரியும். பாடுபடுவதற்காகவே வந்தார், மரிப்பதற்காகவே வந்தார். அவரை கவலைப்பட்ட ஒன்னே ஒண்ணு என்னவா இருக்கணும்? பிதாவோடு இருக்க உறவு அந்த நேரத்துல என்ன செய்கிறது? அறுபட்டு போகிறது. பிதாவோடு ஐக்கியமாய் இருந்தவர் சிலுவையில தொங்கும் போது கதறுகிறாரு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அது அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எப்பொழுதும் பிதாவோடே கூட இருந்தவர், அவரால் அதை தாங்க முடியவில்லை. ஆனாலும் அதுதான் பிதாவின் சித்தமா இருந்ததுனால சித்தத்துக்கு அவரை ஒப்பு கொடுத்தார். இப்ப மனாசே ராஜா மூலம் இன்னைக்கு காலையில முதல்ல நம்ம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன? ஆண்டவரே, உங்க சித்தத்தை மட்டும் செய்கிற சபைகளா எங்களை மாற்றுங்க. உமக்கு பிரியம் இல்லைன்னா நான் எவ்வளவு வேதனைப்பட்டாலும், நான் எவ்வளவு அழுதாலும், எவ்வளவு அதனால எங்க குடும்பத்துக்கு அவமானம் வந்தாலும் செஞ்சிடாதீங்க ஆண்டவரே, உங்க சித்தத்தை மட்டும் செய்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. இது நம்முடைய ஜெபமா மாறணும். இரண்டாவது இன்னொரு பொதுவான ஒரு பாடம் என்னன்னாங்க, எசேக்கியா ராஜா ரொம்ப நல்ல ராஜா, நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப அழகான கர்த்தர் சித்தத்தை செய்தவர். தாவீது ராஜா கூட செய்ய யோசிச்ச காரியத்தை இந்த எசேக்கியா ராஜா செய்தார். அந்த நிகுஸ்தானுங்கிற அந்த அதை வந்து அவர் என்ன செய்தாரு? அழிச்சாரு என்று சொல்லி வாசிக்கிறோம். அதாவது வெண்கல சர்ப்பத்தை தான் நிகுஸ்தான் என்று சொல்லுவாங்க. அந்த நிகுஸ்தானை தாவீது ராஜா கூட விட்டு வச்சாரு. ஆனா இவரோ அதை உடைச்சு போட்டாரு, அழிச்சாரு, மேடைகளை அழித்தாரு, தேசத்தை பரிசுத்தப்படுத்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி ஒப்பற்ற ராஜாவுடைய குடும்பத்துல பிறந்தவர் தான் யாருன்னா இந்த மனாசே. அப்பா அம்மா நல்லவர்களா இருக்கிறதுனால, அப்பா அம்மா பக்தி உள்ளவர்களா இருக்கிறதுனால, பெற்றோர் ஊழியர்களா இருக்கிறதுனால, பெற்றோர் பரிசுத்தவான்களா இருக்கிறதுனால பிள்ளைங்க அப்படி இருப்பாங்க என்பதற்கு எந்த ஒரு நிச்சயமும் இல்ல. ஒரு சில திருமணங்கள், ஒரு சில வருஷங்கள் முன்னால ஒரு குடும்பத்துல திருமணம் நடந்துச்சு. ஒரு ஊழியக்கார குடும்பம் தான். அவங்க இன்னொரு குடும்பத்தோடு திருமணம் பண்ணுகிறாங்க. அப்ப அவங்க அந்த வீட்டுல அந்த பெண் எடுத்ததற்கு காரணம் என்ன அவங்க சொன்னாங்க, அவங்க அப்பா அம்மாவை எனக்கு நல்லா தெரியும், பெற்றோர் நல்லா தெரியும், நல்ல பக்தி உள்ள ஒரு குடும்பம், ஆகையால் அவங்க பொண்ணு நல்ல பக்தியில தான் இருக்கும், வேற ஒண்ணும் அவங்க விசாரிக்கல, தகப்பன் தாய் பரிசுத்தவான்கள், அதனால பொண்ணு பரிசுத்தவாட்டியா இருக்கும் நம்பினாங்க. ஆனா பொண்ணு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு சகோதரியா இருந்துச்சு. இது நமக்கு ஒரு பாடம். எசேக்கியா ராஜா பரிசுத்தமா வாழ்ந்ததுனால அவங்க பையன் அப்படி இருப்பான் என்பதற்கு ஒரு ஷியூரிட்டி இல்லவே இல்லை. இந்த மனாசே அவ்வளவு மோசமா மாறினதை வாசிக்கிறோம். அப்படியே ஆப்போசிட்டாங்க இந்த மனாசே ராஜா நம்ம பின்னால பார்ப்போம். அப்படி இறுதி நாட்கள் ஆசீர்வாதமா இருந்துச்சு. இறுதி நாட்கள் மனம் திரும்பினார். என்னென்னலாம் தப்பு செஞ்சாரோ அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுகிறார். மேடைகளை கட்டினார், மேடைகளை இடித்து போடுகிறார். ஜனங்களுக்கு கேவலமானதை கற்றுக் கொடுத்தார், ஜனங்களுக்கு பரிசுத்தமானதை கற்றுக் கொடுத்தார். மனாசே ராஜாவுடைய இறுதி நாட்கள் ஆசீர்வாதமா இருந்துச்சு. அப்ப அந்த இறுதி நாட்களில பிறந்த மகன் தான் அவருடைய மகன் பேரு ஆமோன் என்று சொல்லி நினைக்கிறேன். அந்த 2 நாளாக 33ஆம் அதிகாரத்துல கடைசி வசனம் பாருங்க. ஆமோன், அவருடைய மகனுடைய பெயர் வந்து ஆமோன். ஆனா இந்த ஆமோனுடைய வாழ்க்கையும் அவங்க அப்பா விட இன்னும் மோசமா போனதை வாசிக்கிறோம். இந்த ஆமோனுடைய வாழ்க்கை அவங்க அப்பாவுடைய வாழ்க்கை இருந்ததை விட அவருடைய வாழ்க்கை இன்னும் மோசமா போனாரு. அந்த ஆமோன் கர்த்தருக்கு பயந்த மகனா இருக்கவே இல்லை, அவருடைய வாழ்க்கை மோசமா இருந்துச்சு. கவனிச்சு பாருங்க, எசேக்கியா ராஜா நல்ல பக்தி உள்ள ராஜா, ஆகையால் அவருடைய மகன் பரிசுத்தமான வாழ்வாங்க என்பதற்கு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லை. அடுத்தது மனாசே ராஜா இறுதி நாட்கள் கர்த்தர் பக்கமா மனம் திரும்பினார், நல்ல பரிசுத்தமா வாழ்ந்தார். அவருக்கு பிறந்த குழந்தை ஆசீர்வாதமான குழந்தையா இருக்கவில்லை, அவரும் ரொம்ப கேவலமான பாவத்துக்குள்ள போனார் என்று வாசிக்கிறோம். இப்ப இரண்டாவது பாடம் என்னன்னா, தகப்பனுடைய தாயும் பரிசுத்தவானா இருக்கிறதுனால பிள்ளைங்க பரிசுத்த உள்ளவங்களா இருப்பாங்க என்பது வேதத்தின் நீதி இல்லவே இல்லை. அவங்க அவங்க தனித்தனியா கர்த்தரோட அவங்களுக்கு என்ன இருக்கணும், உறவு இருக்கணும். அப்ப எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டிய பாரம் என்ன? நம்முடைய பிள்ளைங்களா இருக்கலாம், நம்முடைய சபையில வர்ற பிள்ளைகளா இருக்கலாம், ஊழியக்காரருடைய பிள்ளைகளா இருக்கலாம். ஆண்டவரே அவர்களை நீங்க ரட்சிங்க என்பது நம்முடைய ஏக்கமா இருக்கணும். நல்ல பக்தியில வளர்க்கப்பட்டதுனால, பரிசுத்தத்துல வளர்க்கப்பட்டதுனால அவங்க கர்த்தரோட உறவுல இருப்பாங்க என்பதற்கு நிச்சயம் இல்லவே இல்லை. இப்ப தனித்தனியாய் தேவனோடு அவங்களுக்கு என்ன இருக்கணும், உறவு இருக்கணும். இது நம்முடைய பாரமா இருக்கணும். நம்முடைய பிள்ளைங்க கூட நமக்கு இந்த ஏக்கம் இருக்கணும். ஆண்டவரே நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம், நாங்க உங்க பக்கமா வருகிறோம், மனம் திரும்பி இருக்கிறோம், ஆகையால் எங்க குடும்பம் அப்படி இருப்பாங்க என்பதற்கு உறுதி இல்லை. தனித்தனியாய் உம்மோடு உறவு வேணும் ஆண்டவரே. ஒரு பெற்றோருக்கு இருக்க வேண்டிய ஒரு பாரம், ஒரு ஊழியனுக்கு இருக்க வேண்டிய ஒரு பாரம், சபை மக்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு பாரம், அந்த பிள்ளைகளை குறித்து ஏக்கம் இருக்கணும். ஆண்டவரே அவங்களை சந்திங்க, அவங்களை ரட்சிங்க. அதை விட நமக்கு சந்தோஷம் இருக்கவே கூடாது. இந்த ஜெபம் பாரம் எல்லாம் என்னன்னா நம்ம பிள்ளைங்க கர்த்தரோடு உறவு வரணும், ஆண்டு கைகளை பிடித்து கொண்டவர்களா இருக்கணும். இது நம்முடைய ஏக்கமா இருக்கணும். முதல் பாடம், கர்த்தர் சித்தம் தான் செய்யணும். சித்தத்துக்கு விரோதமா நடந்துச்சுன்னா முடிவு சாபமாய் முடிந்து விடும். மனாசேயுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாவது, பெற்றோரும் பிள்ளைகளுக்கும் ரெண்டு பேருக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? பெற்றோர் தனித்தனியாய் கர்த்தர் முன்னால போய் நிக்கணும், பிள்ளைங்க தனித்தனியாய் கர்த்தர் முன்னால போய் நிக்கணும். தனித்தனியாய் கர்த்தர் அவர்கள் நேசிக்கிறவர்களாய் மாறணும். மூன்றாவது, இந்த சம்பவத்துல ரொம்ப முக்கியமா எனக்கு சொல்ல விரும்பின ஒரு காரியம் என்னன்னாங்க, ஆண்டவருடைய அன்பை எந்த அளவு ஒரு ஆத்மாவை ஆண்டவர் நேசிக்கிறாரு, எந்த அளவு பொறுமையாய் இருக்கிறாரு. மனாசே ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. எப்படின்னு சொல்லி சொல்ல முடியும்னாங்க, நான் ஒரு சில காரியத்தை உங்க முன்னால வைக்கிற பாருங்க. இந்த மனாசே ராஜாவை பற்றி வாசிக்கும் போது 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனம் எல்லாம் வாசிக்கலாம் பாருங்க. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் தன் தகப்பனாகிய எசேக்கியா தகர்த்து போட்ட மேடைகளை திரும்பவும் கட்டி பாகால்களுக்கு பலிபீடங்களை எடுப்பித்து விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வானத்தின் சேனையெல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்து அப்படியே வாசிக்கிறோம். அதாவது அவருடைய வாழ்க்கை பாவ நிறைஞ்ச வாழ்க்கையா இருந்துச்சு. அதோடு நிக்காம இன்னொரு வார்த்தை பாருங்க. இத 2 ராஜாக்கள் புஸ்தகத்துக்கு நம்ம வரணுங்க. நம்ம திரும்பி இங்க வருவோம். 2 ராஜாக்கள் புஸ்தகத்துல வாங்க, 21ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாம். சேர்ந்து வாசிச்சலாம். 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 16வது வசனம் வாசிக்கலாம். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யும்படியாக மனாசே யூதாவை பாவம் செய்ய பண்ணின அந்த பாவமும் தவிர அவன் எருசலேமை 4 மூலை வரையும் இரத்த பலிகளாய் நிரப்பத்தக்கதாய் குற்றமில்லாத இரத்தத்தையும் மிகுதியாக சிந்தினான். அவனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய காரியத்துல பாவம் செய்தது மட்டும் இல்லாம தன்னுடைய ஜனங்களை நடத்துகிற விதத்திலையும் பாவத்துக்குள்ள போயிட்டான். ரொம்ப கொடூரமான கொலைகளை செய்தான். இதுலதான் அவர் ஏசாயா தீர்க்கதரிசியும் வாளால வெட்டினதை கொண்டு வருகிறார். அவ்வளோ கேவலமா நடந்தார். அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு கொலைகாரரா இந்த மனாசே இருந்தார். அவருடைய வாழ்க்கை பாவ வாழ்க்கையா இருந்துச்சு. ஒன்று. ரெண்டாவது, அந்த 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துக்கு மறுபடியும் வாங்க. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனம் பாருங்க. 6வது வசனம், 2 நாளாகமம் 33ல 6வது வசனம். இவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தன் குமாரரை தீமிதிக்க பண்ணி நாளும் நிமித்தமும் பார்த்து வில்லி சூன்யங்களை அனுசரித்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு மிகுதியும் பொல்லாப்பானதை செய்தான். தான் மட்டும் பாவம் செய்தது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தையும் பாவம் செய்து வைத்தான். வசனம் சொல்லுது, தன்னுடைய பிள்ளைகளை தீ மிதிக்க பண்ணினான், நிமித்தம் பார்க்க வைத்தான், நாள் பார்க்க வைத்தான். தானும் பாவத்துல இருந்தாங்க, தன்னுடைய குடும்பத்தையும் பாவத்துல கொண்டு போனாங்க. மூணாவது இன்னொரு காரியம் யோசிக்க வேண்டியதுன்னா, அதுல 9வது வசனம் பாருங்க. அதே 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழி தப்பி போக பண்ணினான். இதே வார்த்தை 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல அதே 9வது வசனம், 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல இங்க வாசிக்கிறோம், அவர்களை வழி தப்பி போக பண்ணினான் ஜனங்களை. அதே மாதிரி அங்க 2 ராஜாக்கள் 21ல 9வது வசனம் வாசிக்கலாங்க. ஆனாலும் அவர்கள் கேளாதே போனார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகள் செய்த பொல்லாப்பை பார்க்கிலும் அதிகமாய் செய்ய மனாசே அவர்களை ஏவி விட்டான். அவர்களை வழி தப்பி போக பண்ணினான், அவர்களை ஏவி விட்டான். யார? தன் கையில கர்த்தர் கொடுத்த யூதா ஜனங்களை. பாருங்க, அவரும் பாவத்துல இருந்தாரு, அவருடைய குடும்பமும் பாவத்துல இருந்தாங்க, தன்னுடைய ஜனங்களையும் பாவத்துக்குள்ள கொண்டு போன ஒரு மனிதனா இவர் இருந்தாருன்னு வாசிக்கிறோம். இவ்வளவு கேவலமா அவருடைய லைஃப் இருந்தாலும் கர்த்தர் இந்த சகோதரனை எந்த அளவு நேசிச்சாருன்னா, அவருடைய ராஜ்யபாரம் எவ்வளவுன்னு சொல்லி பாருங்க. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துல, 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் முதல் வசனம், மனாசே ராஜாவாகிற போது 12 வயதாய் இருந்து 55 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். நீங்க இந்த ராஜாக்களின் அட்டவணைகளை பார்த்துட்டு வரும்போது அவங்க எத்தனை வயசுல ராஜாவானாங்க, எவ்வளவு வருஷம் ராஜாவா இருந்தாங்க, அவங்க அம்மா யாரு, இது 3 காரியத்தை சொல்லுவாங்க எப்பவுமே. அப்ப எந்த ராஜாவுமே இந்த மனாசே ராஜா அளவுக்கு ராஜ்யபாரம் பண்ணவே இல்லை. எவ்வளவு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினாராம்? 55 வருஷம். இதுக்கு அடுத்தபடியா அதிகபட்சமா பண்ணது அசரியான்னு சொல்லுவாங்க, அல்லது உசியான்னு சொல்லி சொல்லுவாங்க. உசியா ராஜா தான் இதுக்கு அடுத்தபடியா 52 வருஷம். அவரும் பாவத்துல இறுதியில இருந்தார். அதாவது வருஷங்கள் கூட்டி கொடுக்கப்படுகிறதுனால அவங்க கர்த்தருக்கு பிரியமானவங்கன்னு சொல்லி சொல்லவே முடியாது. வருஷங்களை கூட்டி கொடுக்கிறாருன்னா அர்த்தம் என்ன? மனம் திரும்பணும்னு கர்த்தர் என்ன செய்கிறாரு? நாட்களை கூட்டி கொடுக்கிறார். அப்ப நம்முடைய பாரமும் என்னவா இருக்கணும்? ஒரு நாளுக்குள்ள நுழையும் போது நம்ம சாதாரணமா அப்படிதான் ஜெபித்து பழக்கப்படுகிறோம். ஆண்டவரே, எத்தனையோ பேர் மரித்து என்ன ஆயிட்டாங்க, மண்ணுக்கு மண்ணாய் போயிட்டாங்க, எனக்கும் இந்த நாள் என்ன செஞ்சிருக்கிறீங்க, பார்க்க உதவி செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா நான் ஏதோ பரிசுத்தவான் என்பதனால அல்ல, எனக்கு ஏன் ஆண்டவர் நாட்களை கூட்டி கொடுக்கிறாரு? நான் இன்னைக்காவது நான் என்ன செய்வேன், மனம் திரும்புவேன், இன்னைக்காவது அவருடைய சித்தத்தை செய்வேன். மனாசே ராஜாவுடைய வாழ்க்கை கர்த்தருடைய அன்பை காட்டுகிறது. எந்த அளவு கர்த்தரை நேசிக்கிறார். உலகத்திலேயே அதிகபட்சமா வருஷம் வாழ்ந்த மனுஷர் யாருங்க? உலகத்திலேயே அதிகபட்சமா பிறந்த மனுஷன் யாரு? மெத்தூசலா இல்லைங்க? மெத்தூசலா தானே. மெத்தூசலா எவ்வளவு வருஷம் வாழ்ந்தாராம்? 969 வருஷம். ஏன் அத்தனை வருஷம் கர்த்தர் கொடுத்தாருன்னா, ஏன்னா அவர் சாகும் போது அவனுடைய பெயருக்கு அர்த்தம் என்ன? இவன் முடியும் போது அவர் வருவார், இவருடைய வாழ்க்கை முடியும் போது அவர் வருவார். அவருடைய வாழ்க்கை முடியும் போது நோவாவுடைய பிளட் என்ன செஞ்சுச்சு? வந்துச்சு. கர்த்தர் தாமதம் பண்ணிட்டே வந்தார். மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்புவாங்க என்று சொல்லி அந்த மனுஷனுக்கு 969 வருஷம் கொடுத்தார். அதே போல மனாசே ராஜாவுக்கும் 55 வருஷத்தை அவனுக்கு ஜீவனை கொடுத்தாரு. 55 வருஷம் ராஜாவா இருக்க பண்ணினார். காரணம் என்ன? மனம் திரும்புவான், மனம் திரும்புவான், அப்படியே அழிச்சுட்டா நித்திய அழிவுக்கு போயிருவானே என்பதற்காக கிறிஸ்துவின் அன்பை இந்த இடத்துல வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய அன்பை காட்டுகிற இன்னொரு வார்த்தை பாருங்க. அதே 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் வாசிக்கலாமாங்க. 10வது வசனம், 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க பாவத்துக்குள்ள போயிட்டே இருக்கிறாங்க. மனாசே, அவனுடைய குடும்பம், அவனுடைய ஜனங்கள் பாவத்துக்குள்ள போயிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் சும்மா இருக்கல, பேசிக்கொண்டே இருந்தாராம். தீர்க்கதரிசிகளை அனுப்பி கொண்டே இருந்தாங்க. மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க. அதுல ஒருவர் தான் ஏசாயா. ஏசாயா வந்து பேசுறாரு, உங்க அப்பா எவ்வளவு பரிசுத்தமா வாழ்ந்தாரு, நீ இவ்வளவு கேவலமா நடக்கிறியே. கோபத்துல ஒரு நாள் வெட்டித்தாடுற வாளால ரெண்டா என்ன செஞ்சுட்டாராம், ஏசாயா வெட்டிட்டார். இது ரெண்டு ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல அங்க தீர்க்கதரிசிகளை அனுப்பினார் என்றே போடப்பட்டிருக்குங்க. 2 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் பாருங்க. 10வது வசனம், ஆகையால் கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு உரைத்தது. அவங்க என்ன சொன்னாங்கன்னு 15ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க முடியும். நமக்கு டைம் இல்லாத வாசிக்கிறதுக்கு. ஆனா நம்முடைய பாயிண்ட் என்ன? கர்த்தருடைய அன்பு என்னன்னாங்க, இவ்வளோ பாவத்துக்குள்ள போனாலும் ஆயுசு நாட்கள் என்ன செய்தார் ஆண்டவர்? கூட்டி கொடுத்தார். ஒன்று, அதாவது வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருந்தார். நீ பாவம் செய்கிறான்னு ஆண்டவர் அழிச்சு விடவே இல்லை. நாட்களை கூட்டி கொடுத்தாரு, வாய்ப்புகளை கொடுத்தாரு. ரெண்டாவது வசனத்தை கொடுத்துட்டே இருந்தார், தீர்க்கதரிசிகளை அனுப்பி கொண்டே இருந்தார். ஒருவேளை நிறைய பேரை கொலை கூட செஞ்சிருக்கலாம், ஆண்டவர் சோர்ந்து போகவே இல்லை. மறுபடியும் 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 அவனோடு கூட ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்தார், தீர்க்கதரிசிகளை அனுப்பி கொண்டே இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதோடு நிக்காம அவருடைய அன்பை இன்னொரு விளக்குகிற ஒரு சம்பவம் பாருங்க. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிக்கலாம். ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். மூணாவது, ஆண்டவர் அவர் அன்பை காட்டுகிற ஒரு விதம் என்னன்னா, எதிரி ராஜாவை விரோதமா என்ன செய்யறாரு? அனுப்புகிறார். எந்த எதிரி ராஜாவை எசேக்கியா ராஜா டோட்டலி மடங்கடித்தாரோ, அசீரியா ராஜா அன்னைக்கு சூப்பர் பவர். ஆனா எல்லாரும் அவருக்கு அடிமையா இருந்தாங்க. எசேக்கியா மட்டும் அவருக்கு எதிர்த்து நின்னார். எசேக்கியா அவரை கேவலப்படுத்தினார். ஆனா அந்த ராஜாவை கர்த்தர் பயன்படுத்தி மனாசேயை மனம் திரும்ப வைப்பதற்காக அனுப்புகிறார். அந்த மனாசேயை அழிப்பதற்காக அல்ல. அந்த ராஜா வரும்போது நீங்க அடுத்த வசனம் பாருங்க, 12வது வசனம். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். அதாவது ஆண்டுடைய அன்பு, நம்ம ஆண்டுடைய அன்பை தான் மூணாவது முன்னால வைக்க விரும்புகிறேன். எந்த அளவு கர்த்தர் நம்மை நேசிக்கிறாரு. ஒரு குடும்பத்தை, ஒரு சகோதரனை, ஒரு ஆத்துமாவை எவ்வளவு பாவத்துல போனாலும் நம்ம கூட வெறுத்து போயிருவோம். நம்ம அந்த இடத்துல இருந்து அழிச்சிருவோம் நம்ம வந்து. ஆனா ஆண்டவரோ அன்பு காட்டுகிறார், நாட்களை கூட்டி கொடுக்கிறாரு, தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறாரு, எதிரி ராஜாவை அனுப்புகிறார். தன்னுடைய ஜனத்தை எதிரி ராஜா அடிமைப்படுத்தும் போது அவருக்கு எவ்வளவு கேவலம். ஆனாலும் எதிரி ராஜாவை அனுப்பி அவனை மனம் திரும்ப வைப்பதற்காக பண்ணுகிறார். ரிசல்ட் என்ன? பைபிள் சொல்லுது, கர்த்தரே தேவன் என்று அவன் என்ன செய்தார்? அறிந்து கொண்டார். நீங்க அதுக்கப்புறம் வாசிச்சு பார்த்தா அப்படியே டோட்டலா செஞ்சதெல்லாம் ரிவர்ஸ் பண்ணுகிறார். மேடைகளை தகர்க்கிறாரு, ஜனங்களை அனுப்புகிறாரு. நீங்க பரிசுத்தமாகுங்க, கர்த்தருக்காக வாழுங்க. அவருடைய முடிவு ஆசீர்வாதமாய் இருந்தது. இந்த மூன்றாவது நமக்கு முன்னால் இன்னைக்கு ஆண்டவர் வைக்கிற ஒரு பாடம் என்ன? கர்த்தர் அவ்வளோ நீடிய பொறுமை உள்ளவர். நம்ம லைஃப்லயும் சரி, நம்ம குடும்பத்துல யாரோ ஒருவரை குறித்து ஒருவேளை இன்னைக்கு காலையில நம்பிக்கையே இழந்திருக்கலாம். அவன் மாறவே மாட்டான், அவன் அவ்வளவுதான், வாழ்நாள் முழுதும் எனக்கு ஒரு முள்ளு போலதான் இந்த பையன் இருக்க போறான், இந்த கணவன் இருக்க போறாங்க, மனைவி இருக்க போறாங்க, பெற்றோர் இருக்க போறாங்க, பிள்ளைங்க இருக்க போறாங்கன்னு நினைக்கலாம். ஆனா மனாசே ராஜாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஆண்டவர் அவ்வளவு அன்பு காட்டி அவன் மனம் திரும்புகிற வரைக்கும் பின்னால போய்க்கே இருந்தாரு. ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆண்டுடைய அன்பை குறித்து சொல்லும் போது த செரினேடிங் லவ்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னாங்க, பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு அன்பா. எனக்கு நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தள்ளுகிறான், ஆனாலும் என்ன செய்யறாரு? பின்னால வருகிறாராம். அப்படி அன்பை நம்ம என்னன்னு சொல்லி சொல்வது? என்ன ஆண்டவரே இவ்வளவு எங்களை நேசிக்கிறீங்க, கைவிடுகிறதே இல்லை, நம்மள வந்து அவ்வளவு விரோதமா அவரை நடக்கிறோம், அவ்வளவு கேவலமா நடத்துறோம், நாம இருந்தா விட்டுட்டு ஓடிடுவோம். ஆனா ஆண்டவரோ வாய்ப்பை கொடுக்கிறாரு, நாட்களை கூட்டி கொடுக்கிறார், பேசிட்டே வர்றாரு. மனம் திரும்ப மாட்டாயா? உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ உணர்ந்து கொண்டாயே நான் நலமாய் இருக்குமே. பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஆண்டுடைய அன்பை நினைச்சு ஆண்டவரே எங்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம். அப்ப கிறிஸ்துவின் அன்பை நம்ம நினைச்சு பார்க்கும் போதுங்க, கடைசியா மனதுல வைத்துக் கொண்டது என்ன? அவரால ரட்சிக்க முடியாதவர் ஒருவருமே இல்லை. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளிதான் என்னுடைய உங்களுடைய ஆண்டவர். ஆண்டவர் யாரையும் ரட்சிக்க முடியும், யாரையும் மாற்ற முடியும். இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார். பவுலை கர்த்தர் சந்தித்தது எதற்காகனா அவர் சொல்லுகிறாருங்க, யாரையும் சந்திக்க முடியும். சரி, அது ஒரே ஒரு வசனம், டைம் ஆயிடுச்சு, ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிச்சு முடிச்சிடலாம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்துல பவுல் சொல்லுகிறாரு, என்னை ஏன் ஆண்டவர் ரட்சித்தாருன்னா மத்தவங்களுக்கும் யாரையும் ரட்சிக்க முடியும்னு ஒரு திருஷ்டாந்தத்துக்காக செஞ்சாருன்னே சொல்ற. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். அதுக்கு முந்தின வசனம் தான் நம்ம எல்லாருக்கும் நல்ல தெரிஞ்ச வசனம், பாவிகளில் பிரதான பாவி நான் அவர் சொல்லி சொல்வார். அதுக்கு அடுத்த வசனம் 16வது வசனம் பாருங்க. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்ற. என்னையே ரட்சிக்க முடியும், ஆனா யாரையும் ஏசப்பால என்ன செய்ய முடியும், ரட்சிக்க முடியும் என்பதற்கு நான் ஒரு சாட்சி என்று சொல்லி சொன்னார். பழைய ஏற்பாடுல மனாசே நம்ம முன்னால் ஆண்டவர் நிறுத்தினார். மனாசே என்ற அவ்வளோ கொடுமையான ஒரு மனுஷனை ரட்சிக்க முடியும்னா உங்க வீட்டுல யாரை பத்தி கவலைப்படுறோமா? ஏசப்பா சொல்றாரு, என்னால ரட்சிக்க முடியாதவங்க ஒண்ணுமே இல்ல. சீஷர்கள் ஏசப்பாட்ட கேட்டாங்க, ஏசப்பா அப்படின்னா யார் ரட்சிக்கப்படக்கூடும்? அப்ப ஆண்டவர் சொன்னாரு, மனுஷரால் இது கூடாததுதான், என்னாலது கூடாதது ஒண்ணும் இல்ல, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்ல. எங்க அந்த வார்த்தையை சொன்னாருன்னா வியாதியை பத்தி சொல்லும் போது சொல்லல, ரட்சிப்பை குறித்து சொல்லும் போது சொன்னார், என்னால ரட்சிக்க முடியாதவன் என்று ஒருவனுமே. இன்னைக்கு காலையில நம்ம ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எங்க தனிப்பட்ட குடும்பத்தாரின் ரட்சிப்புக்காக ஜெபிப்போம். நம்பிக்கை இழக்க வேண்டாம். மனாசேயை ரட்சித்தவர், அவருடைய அன்பு ரொம்ப பெரிது, அவருடைய நீடிய பொறுமை ரொம்ப பெரிது. ஆண்டவர் யாரையும் ரட்சிக்க வல்லவர். நம்ம கண்களை மூடி ஜெபித்து முடிச்சிடலாங்க. மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உடைய வசனங்களை தியானிக்கும் போது நீங்க எவ்வளவு அன்புள்ளவர் அப்பா, எவ்வளவு கரிசனை உள்ளவர், எவ்வளவு ஆத்துமாக்கள் மேல பாரம் உள்ளவர் என்பதை எங்களோடு நீங்க பேசுவதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவரீர், நிறைய தடவை இது உங்க சித்தம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சோம். நீங்க தாமதம் பண்ணும்போது, தடை பண்ணும்போது அந்த சித்தத்துக்கு நாங்க விட்டு கொடுக்காம நாங்க நினைச்சது நடந்தே ஆகணும்னு சொல்லி உபவாசம் இருந்து அடம் பிடித்து அழுது ஜெபித்து உங்க சமூகத்துல வந்து விடுகிறோம் ஆண்டவரே. ஒரு பூமிக்குரிய தகப்பனை விட பல கோடி மடங்கு நீர் அன்புள்ளவராய் இருக்கிறதுனால இரக்கத்தோடு எங்களுக்கு கொடுத்துடுறீங்க. ஆனா எங்களுக்கு அது சாபமாய் முடிந்து விடுகிறது அப்பா. இன்றைக்கு காலையில எங்களுக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பை தாங்க சுவாமி. உமக்கு சித்தம் இல்லைன்னா அது வேண்டாங்கிற ஒரு அர்ப்பணிப்பை எங்களுக்கு எல்லாருக்குள்ள தாங்க சுவாமி. உங்க சித்தம் மட்டும்தான் செய்யணும், உங்க சித்தம் மட்டும்தான் எங்க குடும்பத்துல நிறைவேறணும், உங்க சித்தமான மட்டும்தான் இந்த வாசல் திறக்கப்படணும். எங்களுடைய ஜெப வாழ்க்கையை இப்படி மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தேவரீர், எங்க நிறைய தடவை எங்க பிள்ளைகளை குறித்து நாங்க கவலையற்று இருந்து விடுகிறோம். வெளிப்பிரகாரமான பக்தியை பார்த்து பாடல் பாடுகிறாங்க, ஒருவேளை பிரசங்கம் கூட பண்ணுகிறாங்க, ஜெபிக்கிறாங்க, வசனம் சொல்லுகிறாங்க, அதை வச்சு நாங்க ஏமாந்து போய் விடுகிறோம் ஆண்டவரே. ஆனா உம்மோடு ஒரு தனிப்பட்ட உறவு எங்க பிள்ளைகளுக்கு வேணுங்கிற ஒரு பாரத்தை எங்களுக்கு நீங்க தாங்க ஏசப்பா. உம்மோடு ஒரு நெருங்கின உறவை எங்க பிள்ளைகளுக்கு தாங்க. முக்கியமா எங்க ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு தாங்க, எங்க சபை மக்களுக்கு தாங்க, எங்க குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல உடைய அன்பை குறித்து மனாசே வாழ்க்கையில நாங்க பார்க்கிறோம் ஏசப்பா. மனாசே ராஜாவை நீங்க ரட்சிக்க முடியுமானா, மனாசே ராஜாட்ட நீங்க நீடிய பொறுமையா இருக்க முடியுமானா, எங்க குடும்பத்துல யாரை குறித்து இன்னைக்கு காலையில கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ அவர்கள் வாழ்க்கையிலும் நீங்க இரக்கம் பாராட்ட முடியும், நீங்க அவர்களையும் மன்னிக்க முடியும், அவர்களையும் மனம் திரும்ப வைக்க முடியும். காரணம், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அறிக்கை செய்கிறோம். ஐயா, இன்னைக்கு காலையில யாரை குறித்து நம்பிக்கை இழந்து அப்பா நாங்க பொறுமை இழந்து அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்வதை நிறுத்திட்டோமோ, அவர்களுக்காக ஜெபித்ததை நிறுத்திட்டோமோ, இன்னைக்கு மறுபடியும் ஒரு விச அவர்கள் மேல ஆண்டவரே நீங்க கரிசனை உள்ளவர் என்பதை புரிய வைத்து ஜெபிக்க விட்டுறாத, ஜெபிக்க நிறுத்தி போடாத, சுவிசேஷம் சொல்வதை நிறுத்தாத, அன்பு காட்டதை நிறுத்தாதன்னு சொல்லி எங்க பக்கமா வார்த்தை வருவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் ரட்சிக்க வல்லவர், உம்முடைய நேரத்துல உம்முடைய வல்லமையின்படி நீங்க செய்வீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதை விட சந்தோஷம் எங்களுக்கு இல்ல ஆண்டவரே. நாங்க மட்டும் தனியா உங்க சமூகத்துல வருவது உங்க இஷ்டம் இல்லையா. நாங்க குடும்பமாய் உம்மை சேவிக்கணும், எங்க ஜாதி ஜனம் உம்மை சேவிக்கணும், நாங்க எல்லாருமே சேர்ந்து கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி சொல்லணும் நீங்க விரும்புகிறீங்க. கர்த்தர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளின் கடமைகளை, நாள் கர்த்தர் எங்களுக்காக குறித்தவைகளை உங்க சித்தப்படி செய்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.